Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பாம்பே halwa. அல்வாலே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இந்த halwa ரெசிபி தாங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாம்பே ஹல்வாக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா, டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு. இதில் ஒரு கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு கீ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சாஃப்ரான் பவுட்ரு, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவரை நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோமா, அதில் ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணுங்க. இப்போ இது நல்லா கரைச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான் கடாய் வச்சுட்டேன். இந்த மாதிரி அடி கனமாக இருக்கிற கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம அளந்து வச்ச சுகரை இப்போ சேர்த்துடலாம். ரெண்டு கப்பு அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்தோம் இல்லையா, அப்போ ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சுகர் வந்து கரைஞ்சா போதும், மற்றபடி இதில் பாகு பதம் அப்படிலாம் வரணும் அவசியம் இல்லை. நல்லா கரையட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளவரை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை வந்து இதில் ஊற்றிடலாம். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுங்க. ஊற்றும் போது நீங்கள் அப்படியே கிண்டி விட்டுட்டே நீங்கள் ஊற்றணும். விடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. டக்குன்னு நம்மளுக்கு இது வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் ஃப்ளேமை மீடியமில் வச்சிடணும்.
இப்போ பாருங்கள், கட்டி வர ஆரம்பிக்குது, உங்களுக்கே தெரியும். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக கிண்டி விட்டே இருங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நான் நெய் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்றேன். இது அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விடாமல் நம்ம கலரிட்டே இருக்கணுங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே கட்டி ஆன உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம சாஃப்ரான் ஃபுட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துருவோம். லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இந்த கலர் வந்து எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏன் வந்து இந்த லெமன் ஜூஸ் ஊற்றுறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேர்த்துருக்க அந்த சுகர் வந்து ஒரு மாதிரி கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகாது. அதுக்காக தான் லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். இந்த அல்வாவுக்கு லைட்டாக ஒரு புளிப்பு கொடுக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடும் போது நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு காரணம் இந்த லெமன் ஜூஸ் தாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை தொடர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துலேயே இந்த அல்வா நம்ம செஞ்சிடலாம். கோதுமை அல்வா வந்து உங்களுக்கு எப்படியும் நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஆனால் இந்த அல்வா ரொம்பவே சட்டுன்னு முடிச்சிடலாங்க. உங்களுக்கு கோதுமை அல்வாவும் செய்யணும் விருப்பப்படுறவங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்தோன்னே பாருங்களேன் எப்படி கண்ணாடியாக இருக்குது நம்ம அல்வா. இந்த நெய்யும் உள்ளே இழுக்கணும். இந்த மாவு இழுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லா நெய்யும் வெளியே வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை கிண்டி விட்டே இருக்கணுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. அல்வாக்கு எப்பவுமே இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அடியில் ஒட்டாது.
பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு நம்மளுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் தான் நம்மளுக்கு கொதிக்குது. இப்போ பாருங்கள், கேஷ்யூ நட் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஷ்யூ நட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் விருப்பம் தாங்க, உங்கள் இஷ்டப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட் மட்டும் இல்லைங்க, பாதாம், பிஸ்தா இப்படி எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்துலேயும் அந்த கேஷ்யூ நட் ஈவன் ஆகிற மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய அல்வா ரெடி. இதை வந்து நம்ம ட்ரேயில் வந்து ப்ளேஸ் பண்ணணும். அது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இப்போ இந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் நான் ஃபுல்லாக வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு அடியில் வந்து நான் கேஷ்யூ நட் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் இதில் வேறு ஏதாவது டெக்கரேஷன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். பாருங்கள், நம்மளுடைய ஹல்வாவை நான் சூடாக இருக்கும் போதே இதில் நான் சேர்த்துட்றேன். சேர்த்தாச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஈவனாக ஆக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்மளுடைய அல்வா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அல்வா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டுடலாம். பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பராக நம்மளுக்கு அல்வா வந்துருச்சுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.